Hi friends, welcome back to Vlogging Star Abi. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு வருஷம் வருஷம் எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போவோம். அதோட vlog தான் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை அழகர் கோயிலில் இருக்கோம். வட்டம் வட்டம் வந்து கோயிலுக்கு போகிறப்போ ஒரு ஒரு கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு தான் போவோம். ஒவ்வொரு டைமும் திருச்செந்தூர் போவோம். இந்த டைம் வந்துட்டு அழகர் கோயில் போயிருந்தோம். ஒரு kutty vlog தான் இது. நாங்கள் எப்போவுமே வந்து மூணு நாள் டூர் போவோம். இந்த டைம் வந்து ஒன் டே ஒன் டே போயிட்டு அப்படியே night next day night return வர மாதிரி தான். கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறனால வந்துட்டு கோவில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால இந்த இந்த டைம் வந்து ஒன் டே தான். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து அழகர் கோயிலுக்கு போயிருந்தோம். முதல் நாள் நைட்டு கிளம்பி அன்னைக்கு காலையில் வந்துட்டு அழகர் கோயிலுக்கு போயிட்டு தீர்த்தம்லாம் ஆடிட்டு சாமி கும்பிட்டுட்டு எங்களோட கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே வந்துட்டு எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு நாங்கள் குலதெய்வ கோயிலில் சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சிருந்தோம்.
குட்டி
கரெக்டாக அந்த டைம்லேயே நாங்கள் போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்துட்டு நாலு மாதம் ஆயிடுச்சு. சரி, நம்ம வந்திருக்கும் போது தான் நம்ம ஊட்ட முடியும் அப்படிங்கிறனால சும்மா சாப்பிட்டா போதாமல் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா தான் அவங்க வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பையன் வந்து அங்கே பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் ஊட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஆறு மாதம் கழிச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒவ்வொருத்தராக வந்துட்டு ஊட்டிட்டு இருந்தோம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆ
அந்த அம்மாவுமே நல்லா சாமி கும்பிட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க.
முழுங்கிரு முழுங்கிரு.
இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள்
ஒரு ஆறு மாதம் ஆனோடனே
ஆமா, ஊத்தி
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு
ஒரு நல்ல நாள்
ஓட்டிக்கலாம்.
தான் போனோம்.
ஆ.
பார்த்து சோறு நல்லா
அங்கே வந்துட்டு வீடியோ எடுக்க முடியுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா மொபைல்
மசிச்சு விட்றது.
சூடாக
ஆ.
வந்து யார்
இருக்கும்ல,
நம்ம இப்ப
மறைச்சிட்டு
சூடாக
கோயிலுக்கு வந்தோம்னா.
அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் ஊட்டினாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த அண்ணா ஊட்டினாங்க. அப்புறம் என் பையன் லைட்டாக எடுத்து வச்சான். ஏன்னா குழந்த குட்டி குழந்த அப்படிங்கிறனால சும்மா லைட்டாக வாயில் தொட்டு வச்சா போதும் அப்படின்ட்டு. எங்கள் பாப்பா வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குலதெய்வ கோயிலில் தான் வேண்டியிருந்தோம். அதனால வந்துட்டு தேங்காய், பழம், பூவு, இந்த மாதிரி சேலை அதெல்லாம் வாங்கி நாங்கள் கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறது வந்துட்டு எங்கள் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறது, கும்பாபிஷேகம் வரும், அதுக்கெல்லாம் போவோம்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த vlog வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் வந்துட்டு போன டைம் போனதுமே நான் வந்துட்டு கார்டில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வர வழியில் ஒவ்வொரு கோ கோயிலுக்காக போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த காட்டு சைடெல்லாம் இருக்கும் இல்லையா கோயில், காட்டுக்குள்ளே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா சூப்பராக இருந்தது. நிறைய மணிலாம் கட்டி விட்டுருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு நல்லா இருந்தது பார்க்குறக்கே. இந்த இடமே வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோதான். இந்த டைம் வந்துட்டு ஒரு kutty vlog தான். நான் போன டைம் போட்ட வீடியோவுமே வந்து வைக்கிறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.